வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. உதயகிரீஸ்வரர் இந்த கோயிலோட பேர். இது எங்கனக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னால், மதுரையிலேருந்து சிவகங்கை போகிற வழியில் வரிச்சூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அதுலேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா டி குன்னத்தூர் அப்படின்னு ஒரு ஊர் வரும். அதுக்கு முன்னாடியே இருக்குது இந்த கோயில். ரொம்ப தூரம் நீங்கள் அலைய வேணாம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு குடவரை கோவில். இந்த கோவிலோட தனி சிறப்பு என்னென்னா, இந்த சிவலிங்கத்தை வந்து தனி கல்லாக பிரித்து வைக்காமல் இந்த குகையவே குடஞ்சு சிவலிங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. அதான் இதோட கோவிலோட தனி சிறப்பு. கிபி எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோவில் கிழக்கு திசை நோக்கி இருக்கனால உதயகிரீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லி பெயர் பெற்றிருக்கு. இந்த கோவிலை சுற்றி இன்னும் ரெண்டு சிவலிங்கங்கள் இருக்குது. ஒரு சமணர் படுகை இருக்குது. போகிறவங்க அதையும் பார்த்துட்டு வந்துடுங்க. ரொம்ப பக்கம்தான், ரொம்ப அலைய தேவையில்லை. அவ்வளோ ஒரு அழகான ஒரு கோவில், அவ்வளோ ஒரு அழகான இடம், மன நிறைவாக இருந்துச்சு. நிறையா கோயில் போயிருக்கோம். இந்த கோயிலும் போகிறோம், அந்த சைட் போனவங்க கண்டிப்பாக அந்த கோயிலை பார்க்காம வராதிங்க. அவ்வளோ ஒரு அழகு. கிழக்கு திசை நோக்கி இருக்கிறனால இன்னமும் ரொம்ப அழகாக இருந்தார் சிவன். நாங்கள் போய் அவரை பார்க்கும்போது அப்படியே மெய் மறந்துட்டோம். அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு எங்களுக்கு. அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக ஒரு சிலையை செதுக்கி வழிபட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு, ரொம்ப பிரமிப்பாகவும் இருந்துச்சு நம்ம முன்னோர்களை நினச்சி. அந்த வைப்ரேஷன் எனக்கு தெரிஞ்சுச்சு அங்கே போய் நாங்கள் நிற்கும் போது, சாமி கும்பிடும்போது. கண்டிப்பாக இந்த பக்கம் வரவங்க நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வாங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு குடவரை கோவில். நீங்கள் எங்கேயுமே இப்படி பார்த்துருக்க மாட்டீங்க. போய் பாருங்கள். இந்த பக்கம் போகிறவங்க கண்டிப்பாக அந்த கோயிலை போய் பார்க்கணும். இந்த கோயிலோட சிறப்பு இந்த கல்வெட்டில் இருக்கும், படிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.